Single super phosphate, rock phosphate இந்த இரண்டு உரத்துலையுமே பாஸ்பரஸ் சத்து தான் இருக்குது, அதாவது மணி சத்து தான் இருக்குது. ஒரு பயிருக்கு பாஸ்பரஸ் சத்து எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கும்போது, நம்ம எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே விதை விதைச்ச உடனேயே அந்த விதையிலேருந்து முதல்ல வர்றது வந்து வேர் தான். அந்த வேர் உருவாகிறதுக்கு தான் அந்த பாஸ்பரஸ் சத்து ரொம்பவே முக்கியம். வேர் வந்ததுக்கப்புறம் தான் மேலே துளிரே வரும். இந்த பாஸ்பரஸ் சத்து பயிர்களுக்கு சரியான அளவில் கிடைக்கும்போது பயிர்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கும்போது, பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், பக்க கிளைகள் அதிகமாக உருவாகும், நெல் போன்ற பயிர்கள்லாம் அதிகமாக தூர் கட்டும், பூக்கள் அதிகமாக உருவாக்கும். இதுக்கெல்லாம் இந்த பாஸ்பரஸ் சத்து ரொம்பவே முக்கியம். இந்த ராக் பாஸ்பேட் உரத்துலையும் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்துலையும் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த இரண்டு உரத்தோடைய விலைன்னு பார்க்கும்போது ரொம்பவே கம்மி தான். நம்ம மற்ற டிஏபி மற்றும் ஃபேட்டமாக்ஸ் இந்த உரத்துலலாம் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஆனால் அந்த உரத்தோட விலை வந்து ரொம்பவே அதிகம். ஆனால் இந்த இரண்டு உரத்தோட விலை வந்து ரொம்பவே கம்மி தான். இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ராக் பாஸ்பேட்டை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தணும், இந்த உரத்தோட விலை என்ன, அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள்.